வணக்கம். கார்த்திகை தீபம்னா நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? வீடு முழுக்க விளக்கு, சொக்கப்பனை, பொறி உருண்டை. ஆனா இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு சின்ன எலி மூணு உலகத்தையும் ஆளக்கூடிய ஒரு பெரிய சக்கரவர்த்தியா மாறின ஒரு ஆச்சரியமான கதை இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த சுவாரஸ்யமான கதை என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த கதை உங்களுக்கு புதுசா இருக்கா? அப்போ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து அந்த கதையோட ஆழத்துக்குள்ள போகலாம்.
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தெய்வீக சக்தி நிறைஞ்ச ஒரு புனிதமான இடத்துல ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமான ராத்திரியில. அது ஒரு சாதாரண ராத்திரி கிடையாது.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு பழமையான சிவன் கோவில், சுத்தி முழுசா அமைதி. அன்னைக்கு கார்த்திகை பௌர்ணமி, அதனால நிலா வெளிச்சம் பிரகாசமா இருக்கு. அங்க ஒரே ஒரு விளக்கு மட்டும் திரியெல்லாம் கருகி போய் அதோட சுடர் மெல்ல மங்கி அணைஞ்சு போற நிலைமையில இருக்கு. ஆனா அந்த மங்குற ஒளிதான் ஒரு பெரிய மாற்றத்தோட ஆரம்பம்னு அப்போ யாருக்குமே தெரியாது.
இப்பதான் இந்த அமைதியான சூழல்ல நம்ம கதையோட ஹீரோ என்ட்ரி கொடுக்கறாரு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அவர் பெரிய வீரனோ ஞானியோ இல்ல. அது ஒரு சின்ன சாதாரண எலி.
பாவம், அந்த எலிக்கு விளக்க பிரகாசமாக்கணும்னு எல்லாம் எந்த எண்ணமும் இல்ல. அதோட ஒரே குறிக்கோள் விளக்குல இருந்த நெய்ய குடிக்கணும், பசியில வந்திருக்கு. அப்போ அணைய போற அந்த திரிய கடிச்சு இழுக்குது. என்ன ஆச்சரியம், மங்கிக்கிட்டு இருந்த அந்த சுடர் திடீர்னு பிரகாசமா எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெளிச்சத்தை பார்த்து பயந்து போய் அந்த எலி அங்கிருந்து ஓடியே போயிடுச்சு. ஆனா அது தெரியாம செஞ்ச அந்த ஒரு சின்ன வேலை அதோட தலையெழுத்தையே மாத்த போகுதுன்னு அதுக்கு அப்ப தெரியாது.
சரி, இந்த எலி தற்செயலா செஞ்ச ஒரு சின்ன வேலைக்கு என்ன பலன் கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க நம்பவே மாட்டீங்க. அது ஒரு மிகப்பெரிய வரம். இதுதான் கர்மாவோட ஒரு ஆச்சரியமான விளையாட்டு, பாத்துக்கோங்க.
அந்த நம்ப முடியாத மாற்றத்தை பாருங்க. கோவில்ல பசிக்கு நெய் தேடிட்டு இருந்த ஒரு சின்ன எலி அதோட அடுத்த பிறவியில மூணு உலகத்தையும் ஆளக்கூடிய மகாபலி சக்கரவர்த்தியா பிறக்குது. என்ன ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. ஒரு சின்ன செயலுக்கு இவ்ளோ பெரிய பரிசா?
இங்க தான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அந்த எலி வேணும்னே விளக்க பிரகாசமாக்கல. ஆனா அதோட செயலால சிவன் கோவில் விளக்கு அணையாம பிரகாசமா எரிஞ்சது. அந்த புண்ணியம்தான் அதை ஒரு சக்கரவர்த்தியா பிறக்க வச்சது. சோ நாம தெரியாம செய்யற ஒரு சின்ன நல்லது கூட எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு இது ஒரு சூப்பரான உதாரணம் இல்லையா? ஆனா கதை இங்க முடியல. இப்போதான் கதையில ஒரு ட்விஸ்டே வருது. மகாபலி ஒரு பெரிய சக்கரவர்த்தியா இருந்தாலும் கடவுளோட அருளால அவருக்கு தன்னோட முற்பிறவி ஞாபகம் வந்துடுச்சு. ஆமாங்க, நாம் ஒரு காலத்துல ஒரு சின்ன எலியா இருந்தோன்னு அவருக்கு தெரியும். அந்த நினைவுதான் ஒரு பெரிய பாரம்பரியத்தை உருவாக்க காரணமாயிருந்துச்சு.
சரி, தன்னோட முற்பிறவி ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட மகாபலி அடுத்து என்ன செஞ்சார்? அவரோட தனிப்பட்ட அனுபவத்தை எப்படி எல்லாரும் கொண்டாடுற ஒரு திருவிழாவா மாத்துனார்னு இப்ப நாம பார்க்கலாம்.
தன்னோட முற்பிறவி பத்தி தெரிஞ்சதால மகாபலிக்கு கார்த்திகை தீபத்தோட முக்கியத்துவம் நல்லா புரிஞ்சுது. அதனால அவர் ஆட்சி காலம் முழுக்க இந்த விழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடினார். அது மட்டும் இல்லாம அவர் முக்தி அடையிற நேரத்துல ஒரு வரம் கேட்டார். எனக்கு கிடைச்ச மாதிரி புண்ணியம் யாரெல்லாம் கார்த்திகை பௌர்ணமியில விளக்கேற்றி சிவனை வணங்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டார். அந்த வரம் தான் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஆக இந்த கதை மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நாம அறியாம செய்யற ஒரு சின்ன நல்லதுக்கு கூட நம்ம தலையெழுத்தையே மாத்துற சக்தி இருக்கு. இந்த கார்த்திகை தீப திருவிழா அந்த நம்பிக்கையோட ஒரு ஒளி வடிவம் தான். அடுத்த தடவை நீங்க கார்த்திகை தீபம் ஏத்தும்போது கண்டிப்பா இந்த எலியோட கதையை நினைச்சு பாருங்க. ஒரு சின்ன தீபம் ஒரு பெரிய மாற்றத்தோட தொடக்கமா இருக்கலாம். இந்த கதையும் அதோட ஆழமான அர்த்தமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.